குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது C A A. நேத்துல இருந்து எல்லார் காதுகள்லையும் இந்த வார்த்தைகள் விழுந்துகிட்டே இருக்குல்ல, எதுக்கு இவ்வளோ ஒரு எதிர்ப்பு இந்த சட்டத்துக்கு? முதல்ல குடியுரிமை திருத்த சட்டம்னா என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல இந்தியால குடியுரிமை சட்டத்தை முதன் முதல்ல கொண்டு வராங்க. அந்த சட்டப்படி இந்தியால பதினோரு வருஷத்துக்கு மேல வாழ்ந்த வெளிநாட்டவர்கள் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கலாம் அப்படின்னு அந்த சட்டம் சொல்லுது. இந்த சட்டத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு திருத்தம் கொண்டு வராங்க. அதுதான் இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அந்த சட்டம் தான் நேத்து இந்தியா முழுக்க அமலுக்கு வந்திருக்கிறதா மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. சரி, அந்த திருத்த சட்டம் என்ன சொல்லுது? ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் இந்த நாடுகள்ல இருந்து இந்தியாக்குள்ள வந்த ஹிந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிகள், சமணர்கள், சீக்கியர்கள் மற்றும் பௌத்தர்கள் இவங்க யாரா இருந்தாலும் அவங்க கிட்ட உரிய முறையில ஆவணம் இல்லைன்னாலும் ஆறு வருஷம் இந்தியால இருந்தாங்கன்னா போதும், அவங்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கலாம்னு குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சொல்லுது. சரி, அதுக்கு எதுக்கு இவ்வளோ எதிர்ப்பு? இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு. அப்போ மதத்தை அடிப்படையா வச்சு எப்படி குடியுரிமை கொடுக்க முடியுங்கிறது தான் இந்த சட்டத்தை எதிர்க்கிறதுக்கான முதல் காரணம். அவங்க பட்டியலிட்டிருக்க மதத்துல இஸ்லாமிய மதம் இல்லை, இலங்கை தமிழர்களும் விடுபட்டிருக்காங்க. இதுதான் எதிர்ப்புக்கான முக்கியமான மற்றொரு காரணமா இருக்கு. இதுக்கு மத்திய அரசு கொடுக்கிற விளக்கம் என்னன்னா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் இந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய பெரும்பான்மை இஸ்லாமியர்களால இந்த மதத்தை சேர்ந்தவங்கெல்லாம் துன்புறுத்தலுக்குள்ளாகிறாங்க. அப்படி துன்புறுத்தலுக்குள்ளாகி வரக்கூடிய சிறுபான்மையினருக்கு இந்திய குடியுரிமை கொடுக்கிறோம் அப்படிங்கிறது தான். ஆனா பாகிஸ்தான்லயே அகமதியர்கள், ஆப்கானிஸ்தான்ல ஹசராஸ் இஸ்லாமிய பிரிவுகள் இருக்கு. அங்க இஸ்லாமியர்களே பெரும்பான்மை இஸ்லாமியர்களால துன்புறுத்தலுக்கு உள்ளாக்குறாங்க. அப்போ ஏன் அந்த இஸ்லாமியர்களை இந்த பட்டியல்ல சேர்க்கல? அப்போ திட்டமிட்டே இஸ்லாமியர்களுக்கு இந்திய குடியுரிமையை புறக்கணிக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் இந்த சட்டத்தை எதிர்க்கிறதுக்கான முக்கியமான காரணமா இருக்கு. அப்போ இந்த சட்டம் மூலமா இந்தியா இந்துக்களுக்கான ஒரு நாடு அப்படிங்கிறத மத்திய அரசு கட்டமைக்க முயற்சிக்குதாங்கிறது தான் எதிர்கட்சிகள் எழுப்பக்கூடிய கேள்வி. இந்த சட்டத்திலேருந்து யாருக்காவது விலக்கு இருக்கான்னு கேட்டா ஆமா இருக்கு. என்னதான் இந்த சட்டம் இந்தியா முழுக்க அமல்படுத்தப்பட்டாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட ஆறாவது அட்டவணையின் கீழ் இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை அமல்படுத்த முடியாது. அப்போ அந்த அட்டவணையில எந்தெந்த பகுதிகள் எல்லாம் இருக்கு? அசாம், மேகாலயா, மிசோரம், திரிபுரா இந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு சில பகுதிகள் அதுல இருக்கு. அது என்ன பகுதிகள் அப்படின்னா அது எல்லாமே பழங்குடியினர்கள் வாழக்கூடிய பகுதிகள். அப்போ வடகிழக்கு பிராந்தியத்துல இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுடைய நலனுக்காகவும் அவங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்காகவும் அந்த ஆறாவது அட்டவணையின் கீழ் இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த குடியுரிமை திருத்த சட்டம் அமல்படுத்தப்பட மாட்டாது. அந்த பகுதிகள்லேருந்து யாராவது இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு விண்ணப்பிக்கணும்னு நினைச்சா அதுவும் முடியாது. இந்த சட்டத்துக்கு இவ்வளோ எதிர்ப்புகள் வருதே, இதுக்கு மத்திய அரசு கொடுக்கிற விளக்கம் என்ன?
யாரும் பயப்பட வேணாம். இது குடியுரிமையை கொடுக்கறதுக்கான சட்டம் தானே தவிர குடியுரிமையை பறிக்கிறதுக்கான சட்டம் கிடையாது. எதிர்கட்சிகள் எல்லாம் பொய்யான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க, இஸ்லாமியர்கள் எல்லாம் நாடு கடத்தப்படுவாங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லை. அண்டை நாடுகளா இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள்ல மத சிறுபான்மையினரா இருக்கக்கூடியவர்கள் துன்புறுத்தலுக்கு உள்ளாகிறாங்க. அதனால அவங்க அகதிகளாகவும் பாதுகாப்பு நாடியும் இந்தியாக்குள்ள வராங்க. அவங்களுக்கு இந்திய குடியுரிமை கொடுத்து அவங்கள பாதுகாக்கிறோம். அதுதான் இந்த சட்டம். இலங்கை தமிழர்களை சொல்றாங்க. இலங்கை தமிழர்களை பொறுத்த வரைக்கும் அங்க இன மொழி பிரச்சனை தான் இருக்கே தவிர மத பிரச்சனை கிடையாது. இலங்கை தமிழர்கள் மத சிறுபான்மையினரா அங்க இல்லை. அது மட்டும் இல்லாம அண்டை நாடுகளா இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள்ல இருந்து அங்க நம்ம இந்தியாவை நோக்கி வரக்கூடியவர்கள் மத சிறுபான்மையினர் அப்படிங்கிறத தாண்டி அவங்களுடைய தாய் நாடு இந்தியாவை தான் இருந்தது. பாகிஸ்தான் மாதிரியான நாடுகள் பிரியும் போது அந்த இஸ்லாமிய நாடுகளை நம்பி போனவங்க இப்ப துன்புறுத்தலுக்குள்ளாகும் போது திரும்பவும் இந்தியாக்கே வராங்க. அவங்களுக்கு இந்திய குடியுரிமை கொடுக்கிறோம். இதுதான் மத்திய அரசு கொடுக்கிற விளக்கம். இந்த சட்டத்துக்கும் அதிமுகவுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த சட்டத்தை கொண்டு வந்தது மத்திய அரசு. ஆனா எல்லாரும் ஏன் அதிமுகவை திட்டுறாங்க? மக்களவையில இந்த சட்டத்தை நிறைவேற்றினதுக்கு அப்புறமா மாநிலங்களவைக்கு வந்தப்போ ஆதரவா விழுந்த ஓட்டுகள் நூத்தி இருபத்தி அஞ்சு, எதிர்ப்பா விழுந்த ஓட்டுகள் நூத்தி அஞ்சு. இந்த ஆதரவு ஓட்டு நூத்தி இருபத்தி அஞ்சுல பதினோரு ஓட்டு அதிமுக ஓட்டு. இப்போ இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த சட்டத்தை நிறைவேற்ற விட மாட்டோம் அப்படின்னு போராட்டத்தெல்லாம் அறிவிக்கிற அதிமுக அப்ப மட்டும் எதிர்ப்பா ஓட்டு போட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த குடியுரிமை திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதற்கு எதிரான ஓட்டு நூத்தி பதினாறாவும் ஆதரவு ஓட்டு நூத்தி பதினாலாவும் இருந்திருக்கும். அப்போ இந்த சட்டமே நிறைவேறி இருக்காது, இந்த பிரச்சனைகளே இருந்திருக்காது. அப்போ சட்டத்தை நிறைவேற்ற அப்பெல்லாம் ஓட்டு போட்டுட்டு இப்ப எதிர்ப்பு குரல் கொடுக்கறது ஒரு நாடகம் அப்படின்னு தான் திமுக அதிமுகவை விமர்சிக்குது. என்னதான் இந்த சட்டம் இந்தியா முழுக்க அமலாயிடுச்சுன்னு மத்திய அரசு சொன்னாலும் தமிழகத்திலையும் கேரளாலையும் கொண்டு வர மாட்டோம்னு முதலமைச்சர்கள் சொல்றாங்க. ஆனா இது மத்திய அரசு கொண்டு வந்த சட்டம், இதை எதிர்த்து தீர்மானம் கூட நிறைவேற்றத்துக்கு மாநில அரசுக்கு உரிமை கிடையாதுன்னு மத்திய அரசு சொல்லுது. ஒருவேளை இந்திய குடியுரிமை வாங்கணும் அப்படின்னு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. யார் விண்ணப்பிக்கலாம்னா இந்திய குடிமகன்கள் யாரையாவது ஒரு ஆளை திருமணம் செஞ்சிருக்கணும். குடிமகனோ குடிமகளோ யாராவது ஒரு ஆளை திருமணம் செஞ்சிருந்தாங்கன்னா அவங்க அப்ளை பண்ணலாம். இந்திய வம்சாவளியை சார்ந்த வெளிநாடு வாழ் இந்தியர் அப்படின்னு ஓசிஐ கார்டு வாங்கினவங்களும் இந்த குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கலாம். பெற்றோர்கள்ல யாராவது ஒரு ஆள் இந்திய குடிமகளா இருந்தாங்கன்னா அவங்களும் விண்ணப்பிக்கலாம். ஆனா விண்ணப்பிக்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான விஷயம் கண்டிப்பா வேணும். நீங்க விண்ணப்பிக்கும் போது சமர்ப்பிக்கக்கூடிய எல்லா ஆவணங்களும் சரியானதுதான்னு வேற யாராவது ஒரு இந்திய குடிமகன் உங்களுக்கு சார்பா பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யணும். அது இல்லாம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல எட்டாவது அட்டவணையில இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மொழியை பேசவோ எழுதவோ படிக்கவோ தெரிஞ்சிருக்கணும். நீங்க விண்ணப்பிச்சதுக்கு அப்புறமா இது ஒரு மூன்று கட்டங்கள் இருக்கு. மத்திய அரசு அமைச்ச ஒரு குழு, அதுக்கப்புறமா மாநில அரசு குழு, அதுக்கப்புறமா சரிபார்க்கிற குழுன்னு ஒரு மூணு குழுக்கள் பார்த்து உங்களுடைய ஆவணங்கள் எல்லாம் சரிதான் அப்படின்னு அதுக்கப்புறமா உங்களுடைய விண்ணப்பத்துக்கு ஓகே கொடுத்து உங்களைய இந்திய குடிமகன் அப்படின்னு அங்கீகாரம் பண்றாங்க. இந்த CAA கூடவே சேர்ந்து என்ஆர்சி அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் கேள்விப்படுவீங்க. இது ரெண்டுத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் என்ஆர்சியையும் CAA கூட சேர்க்கிறாங்க? என்ஆர்சி அப்படிங்கிறது நேஷனல் ரெஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன், அதாவது தேசிய குடிமக்கள் பதிவேடு. முதன் முதல்ல இந்தியால இது அமலுக்கு வந்ததுன்னா அது அசாம்ல தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பாகிஸ்தான்லேருந்து வங்கதேசம் தனி ஒரு நாடா பிரிகிறாங்க. அதுக்கப்புறம் வங்கதேசத்திலேருந்து அதோட எல்லையோரமா இருக்கக்கூடிய இந்திய மாநிலமான அசாமுக்கு நிறைய மக்கள் வந்து அகதிகளா உள்ள வந்துகிட்டே இருக்காங்க. அதனால அசாம்ல ஒரு மிகப்பெரிய குரல் எழ ஆரம்பிக்குது. இப்படி முறையற்ற குடியேறிகளா அசாமுக்குள்ள வங்கதேசத்திலேருந்து வரவங்களால எங்களுடைய கலாச்சாரமும் மொழியியல் பிரச்சனையும் அதிகமாகுது, அதனால அவங்களெல்லாம் வெளியேற்றணும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு போராட்டம் அசாம்ல முன்னெடுக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு அப்புறம் ஒரு ஆறு ஆண்டுகள் தொடர்ந்து அந்த போராட்டம் முன்னெடுக்கிறாங்க. அப்படி முன்னெடுத்ததுக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல அசாம் ஒப்பந்தம் அப்படின்னு ஒண்ணு கையெழுத்தாகுது. அந்த ஒப்பந்தப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு முன்னாடியிலேருந்தே நான் இந்தியால தான் இருக்கேன் அப்படின்னு சரியான ஆவணங்களை காட்டுறவங்க எல்லாரையும் தனியா பிரிச்சு எடுக்கிறாங்க. அவங்கெல்லாம் இந்திய குடிமகன்கள் அப்படின்னு. அதுக்கு வந்து பேங்க்கு அந்த மாதிரி சான்றிதழ்கள் எல்லாமே, பிறப்பு சான்றிதழ், நிறைய சர்டிபிகேட்ஸ் வந்து ஃபாலோ பண்றாங்க. இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதில் இல்லாதவங்கெல்லாம் முறையற்ற குடியேறிகள் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. இது உச்சநீதிமன்றம்க்கெல்லாம் போய் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெளிவந்த கணக்குப்படி பத்தொன்பது லட்சம் பேர் அசாம்ல வந்து முறையற்ற குடியேறிகளா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கும் சிஏஏக்கும் என்னப்பா சம்பந்தம்? அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு வங்கதேசத்துலேருந்து வந்தவங்களா இருப்பாங்க, அவங்கள வெளியேற்றணும்னு அசாம்ல போராடினாங்க, அதனால இவங்க வெளியில அனுப்புறாங்க. CAA எதுக்கு இங்க கொண்டு வரீங்க அப்படின்னு கேட்டா, அந்த பத்தொன்பது லட்சத்துல பன்னிரெண்டு லட்சம் பேர் வந்து இஸ்லாமியர்கள் இல்லை, அவங்க இந்துக்களா தான் இருக்காங்க. அப்போ இந்த பன்னிரெண்டு லட்சம் பேருக்கும் சிஏஏல குடியுரிமை கிடைச்சிரும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி நீங்க இந்தியாக்குள்ள வந்து ஆறு வருஷம் தங்கியிருந்தீங்கன்னா நீங்க இந்துக்கள், சமணர்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், கிறிஸ்தவர்கள் இந்த ஆறு மதத்துல எந்த மதமா இருந்தாலும் உங்களுக்கு இந்திய குடியுரிமை கொடுத்துருவாங்க. அதுபடி அந்த பன்னிரெண்டு லட்சம் பேருக்கும் வந்து இந்திய குடியுரிமை கிடைச்சிரும். அப்போ மீதி இருக்கிறவங்க என்ன ஆவாங்க? அப்போ அதுல இஸ்லாமியர்கள் இருந்தாங்கன்னா அந்த இஸ்லாமியர்களை மட்டும் நாடு கடத்துவீங்களா, அவங்கள மட்டும் வெளியேற்றுவீங்களா அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு மிகப்பெரிய விஸ்வரூபம் பிரச்சனையா உருவெடுத்திருக்கு. இந்த என்ஆர்சிங்கிறது அசாமோட நிக்காது, இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களுக்கும் கொண்டு வருவாங்க. அதுலயும் குறிப்பா இது இஸ்லாமியர்களை பாதிக்கக்கூடிய வகையில அமையும். அப்போ இஸ்லாமியர்கள் எல்லாருமே இந்தியா விட்டு வெளியேறக்கூடிய ஒரு சூழல் வருமா அப்படிங்கிறது தான் இந்த CAA என்ஆர்சியை இணைச்சு பேசுறதுக்கான ஒரு முக்கியமான காரணம். ராமர் கோயில் முன்னூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவை நீக்கிறதுன்னு பாஜக அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை CAA வரைக்கும் தொடர்ந்து நிறைவேற்றிக்கிட்டே வந்துட்டாங்க.
இது தேர்தலுக்காக கொண்டு வரப்பட்டது, அவங்க மடைமாற்றக்கூடிய செயல், எலக்டோரல் பாண்ட் அப்படின்னு என்னதான் தொடர்ந்து பிரச்சாரங்கள் முன்வைக்கப்பட்டாலும், தமிழ்நாடு கேரளாலாம் நாங்க இதை அமல்படுத்தவே மாட்டோம்னு சொன்னாலும் இது என்ன ஆகும், CAA இந்தியா முழுக்க அமலுக்கு வருமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.